அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Ameeraga nanbi. இன்றைக்கி நாங்கள் க்ரூஸில் போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த க்ரூஸோட பேர் ராமி க்ரூஸ். நம்ம ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், இங்கே வந்தும் புக் பண்ணிக்கலாம். இங்கே தான் நம்ம பே பண்ணி புக் பண்ணணும். ஒன் பர்சனுக்கு 60 திரம்ஸ், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கிடையாது. Welcome friends, வாங்க உள்ளே போகலாம். கீழேயும் இருக்குது, மேலேயும் இருக்குது. ஆனால் கீழே விட மேலே போனால் தான் பார்க்கறதுக்கு வியூஸ் எல்லாம் நல்லா தெரியும், அழகாக இருக்கும். நாங்கள் போகும்போது ஹீட் ஆரம்பிச்சிடுச்சு, ஆனால் அவ்வளோ ஹீட் இல்லை. ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். 2 ஹவர்ஸ் ட்ராவலிங் தான். 9 to 11 எங்களோட டைமிங். போன உடனே எல்லோரும் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். Welcome ட்ரிங்க்கும் ஸ்நாக்ஸும் கொடுத்தாங்க. அதுவே 10 ஓ கிளாக் ஆயிடுச்சு. உடனே டின்னரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அங்கே பஃபே தான். நார்த் இண்டியன் ஃபுட்டாக தான் இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. Fish fillets, chicken 65, paneer butter masala, paneer chicken, north Indian biryani தான் இருந்தது. அது நமக்கு அவ்வளோவா இஷ்டப்படாது. சாலட்ஸ்லேயே நாலஞ்சு ரகம் வச்சுருந்தாங்க. ஃபைனலி here கொடுத்தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாத்துலேயும் டேஸ்ட்டு பார்க்கணுன்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் எதுவுமே திங்க முடியல. நமக்கு நம்ம ஊர் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்காது இல்லையா? டே டைமில் க்ரூஸ் இல்லை, நைட் தான். 7 ஓ கிளாக்லேருந்து ஆரம்பிக்குது. பர்துபாயில் இருக்கிற டெம்பிள் வழியாக தான் இந்த க்ரூஸ் போயிட்டுருக்கு. டெம்பிள் பழசானதுனால வேறு இடத்துக்கு இப்போ ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இது பேங்க் ஆஃப் பரோடா. இதை பார்த்தோன்னே எந்த தமிழ் மூவி ஞாபகம் வருதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். துபாயில் ரொம்ப ஃபேமஸான இன்ஃபினிட்டி பிரிட்ஜு தான் இது. இன்ஃபினிட்டி ஷேப்பில் இருக்கும். அதுக்கு கீழே தான் நம்ம போயிட்டுருக்கோம் இப்போது. டின்னருக்கு அப்புறம் டனோரா டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே இருக்கிறவங்களுக்கும் போட்டு விட்டு டான்ஸ் ஆட சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு மேஜிக் ஷோ தான். அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு காமெடியெல்லாம் பண்ணார். அப்புறமா டால் டான்ஸுன்னு சொன்னாங்க. அதோட முடிஞ்சது. 2 ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. அப்புறம் நாங்களும் கீழே இறங்கி ஃப்ரண்ட் வியூ பார்க்க வந்துட்டோம். இந்த பிரிட்ஜெல்லாம் கிராஸ் ஆகி போகிறது தெரிஞ்சது. நல்ல ராத்திரி நேரம், நல்ல குளிரான காற்று, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லாரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிங்கம் பாருங்கள், பல்லே பல்லேன்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. குழந்தைங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க, ஆனால் என் பிள்ளைங்கள தவிர. அவங்களுக்கு ஒரு புதுசாக இருந்ததுனால அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இவர் தான் நம்ம ஷோவோட ஹீரோ. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் டான்ஸ் அப்படியே ஆடிக்கிட்டே இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி துபாயில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.